ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நமது ஊர் ஏர்வாடியில் வந்து போதை விழிப்புணர்வு மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. அதாவது போதை விழிப்புணர்வு திருவிழான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாகவும் ரொம்ப கூட்டமும் நல்ல க்ரௌடாகவும் இருந்தது பார்த்துக்கிடுங்க. இது எந்த இடத்துலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமது ஊர் ஏர்வாடியில் வந்து ஆறாவது தெருவில் தான் இந்த போதை விழிப்புணர்வு மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காவல்துறை கண்காணிப்பாளர்கள், நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. போதை விழிப்புணர்வை பற்றி நிறைய அவேர்னஸ்லாம் கொடுத்தாங்க. நிறைய இளைஞர்களுக்கும், வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கும், படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும், பெரியவர்களுக்கும் எல்லாருக்குமே அந்த ஒரு விழிப்புணர்வு அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அது நிறைய மக்களுக்கு வந்து பயன்பெறும் அளவில் வந்து இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதாவது ரோட்லேருந்து தொடங்கி பஸ், அதாவது கைக்காட்டிலேருந்து தொடங்கி இந்த ஊர்வலம் வந்து ஊரோட வந்து நம்ம கரெக்டாக நம்ம ஆறாவது தெரு மீலாது நபி மேடையில் வச்சு தான் எண்டாச்சு. அங்கே வச்சு தான் எல்லா ப்ரோக்ராம் நடந்து நடைபெற்றுச்சு பார்த்துக்கிடுங்க. அதாவது காவல்துறை ஆய்வாளர்கள் எல்லாமே சிறந்த முறையில், அதாவது போதைக்கு அடிமையானவர்களை பற்றியும், அதாவது அது அடிமை ஆகாமல் இருக்கிறத பற்றி நிறைய விழிப்புணர்வுகளை வந்து கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. அது வந்து ஃப்யூச்சரில் வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கும் சரி, அதில் இருந்து தன்னை காத்துக்கொள்ளவும், அதில் பாதிக்கப்பட்ட இளைஞருக்கும் சரி, அதிலேருந்து விடுபடவும் மக்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதாவது அவங்க பேசுனது எதுவுமே நான் இதில் இது கொடுக்கல. அதாவது இந்த இவங்க வந்த ராலி, அதுக்கப்புறம் அவங்க நடந்த கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம், இதை பற்றி தான் நம்ம நடன நிகழ்ச்சி, இதை பற்றி இது மட்டும் தான் நம்ம வீடியோவாக கொடுத்துருக்குறோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நன்றி மக்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம அந்த அவங்க பேசுனதை மட்டும் அப்லோட் பண்ணலை. என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்த ராலி, அதுக்கப்புறம் நடன நிகழ்ச்சி, கராத்தே பயிற்சி, சிலம்பம் பயிற்சி, இதை மட்டும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. நன்றி.
அடுத்ததாக அலி டிராகன்.
ஆதி மனிதன் ஆடிய ஆட்டம்.
கற்றுக்கொள்ள வயது தடையில்லையே, கலை கற்று தேறு வாழ்வில் பயம் இல்லையே. உன் வேகத்திற்கு சுறவழி அடங்கிடுமே, எதிரில் எப்படை வந்தாலும் நடுங்கிடுமே. நன்று செய்வதில் முதன்மையாயிரு, செயல்களிலே ஒழுக்கமாயிரு. வாழும் வரை நல் மனிதனாயிரு, மக்கள் மனதில் என்றும் நிலையாயிரு. வாடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட. வெட்டுக்குத்தில் சாய் கிடந்தா ஆட, சரமாரி அசுத்து சுருள்வாட. தமிழ் இரண்டா நாளை கடை கோடி மக்களுக்கும் இவன் தறிவாண்டா. உலகிற்கே பாடம் சொல்லும் வீர இனம்டா, என்றும் முடிவில்லா சரித்திரங்கள் இவன் படைப்பாண்டா. நல்ல ஏர்வாடி ஊர் இருக்கு, அங்கே இவனுக்கு ஒரு கலை பள்ளி இருக்கு.
அடுத்ததாக அகத்தியர் தமிழர் தற்காப்பு கலை சார்பாக சிலம்பம்.
கற்கும் மாணவனுக்கு நல்ல திறன் இருக்கு, பணம் தேவையில்லை கலையில் உயிர் இருக்கு. வாடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்பெடுடா எதிர்த்தவன் ஓட.
வான்வரை தொடுகின்ற ஆற்றல் உனக்கு. வழி மாறிப் போனாலோ மாறிடும் கணக்கு.
ஆட கரமாறிய சுத்து சுருள்வாட. எதிர்த்தவன் ஓட, வெட்டுக்குத்தில் சாய் கடந்தா ஆட, சரமாறிய சுத்து சுருள்வாட.
ஆதிநிலை முதல் நிலை அங்கம் பிரிக்கும், சர்வநிலை சகலமும் சமாளிக்கும். எதிர்த்தவன் ஓட வெட்டுக்குத்தில் சாய்க்கணுண்டா ஆட. கட்டுக்கட்டு அடிமுறை இடி இடிக்கும், நடுக்கம்பு நெடுங்கம்பு புயல் எழுப்பும்.